அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை என்ன போக பண்ணினார்கள்? வழுவி போக பண்ணிட்டாங்க. எங்க இருந்து வழுவி போக பண்ணாங்க? எங்க இருந்து பிரிக்கிறாங்க? கர்த்தரிடத்திலிருந்து பிரிக்கிறாங்க. தேவ சபையே, இது கடைசி நாட்கள். இதோ கர்த்தருடைய சபையின் நாட்கள். அபிஷேகம் பெற்று கர்த்தருக்காக உண்மையா இருக்க வேண்டிய நாட்கள். இந்த நாட்களிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா, அவர்கள் அவனை வழிவிலகி போகும்படி செய்தார்கள். அவனும் வழிவிலகி போனான். இன்னைக்கு தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகம் என்கிற பொறுப்பு, இன்னைக்கு தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஊழியம் என்கிற பொறுப்பு, இதோ தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஜெபம் என்கிற பொறுப்பு, இதோ தேவன் உன்னை சபையில் வைத்திருக்கிற அந்த ஆவிக்குரிய பொறுப்பிலிருந்து உன்னை வழிவிலகி போகும்படி அநேகர் எழும்புவார்கள், அநேகர் உன்னை வஞ்சிப்பார்கள். ஆனால் அதிலிருந்து தேவ சபையாகிய நீ ஒரு நாளும் வழிவிலகி போகக்கூடாது. நான் சொல்றேன், ஒரு பொண்ணுக்காக தேவன் என்கிற அந்த மாணிக்கத்தை இழந்து விடாதீர்கள். ஒரு மண்ணுக்காக தேவன் என்கிற அந்த மாணிக்கத்தை இழந்து விடாதீர்கள். பரலோக ராஜ்யத்திற்காக எதை வேணாலும் பூமியில இழந்து போங்க, அதெல்லாம் உங்களுக்கு நன்மையா இருக்கும். ஆனால் உலகத்தின் அற்பத்திற்காகவும் வெறும் மாம்சத்திற்காகவும் தேவனை இழந்துடாதீங்க. தேவ சபை, தேவனை இழந்துடாதீங்க. தேவனை ஒரு நாளும் எந்த காரியத்திற்காகவும் ஒப்பு கொடுத்து நீங்கள் விலகி போயிடாதீங்க. இதோ சாலமோன் வழி விலகி போகிறான். அவனை வழி விலகி போக செய்தார்கள். அவனுடைய இருதயம் என்ன ஆகி போச்சா? வழி விலகி போச்சு. உங்கள் இருதயத்தை ஆண்டவர் பாருகிறார். உன் பொறுப்பினுடைய ஆரம்பம் எங்க இருக்குன்னு சொன்னா உன் இருதயத்தில் இருக்குது. உன் இருதயத்திலே நீ எவைகளை நினைக்கிறாயோ, உன் இருதயத்திலே நீ எவைகளை பேசுகிறாயோ, அறிக்கை செய்து கொண்டிருக்கிறாயோ, அது தேவ சமூகத்தில் போய்க்கொண்டே இருக்கிறது. சோ அந்த பொறுப்பில் இருக்கிற நீங்களும் நானும் நாம் வழி விலகி போகாதபடிக்கு இந்த நாட்களிலே ஜாக்கிரதையா இருக்கிறோம். அதனுடைய 4வது வசனத்தை வாசிங்க.